தெரியலையம்மா, எனக்கு இங்கிலீஷ் ரொம்ப படிக்க தெரியல. ஹிந்திக்காரங்கள் வர்றாங்க, என்ன செய்ய? ஆயா இங்கே ஹிந்திக்காரங்க. அப்படியா அப்படியா, தூங்குங்க லேட்டா. சரிப்பா, thank you very much. நானும் போயிட்டு வருகிறேன். எல்லாரும் நல்லா இருங்க. என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? இனி ஒருவர் அல்ல இருவர் அல்ல, தெரியுமா தெரியுமா? சரிங்களா? ஆ போயிட்டு வரேன். நாளைக்கு காலையில் போடுறேன். போகாங்க. நான் நாளைக்கு காலையில் வர்றேன். கெட்புறா மரப்பச்சி கட்டு மாதிரி இருக்கு. எந்த கட்டுப்புறா? அட புறாவே போடல, ஒண்ணுமே எனக்கு எதுவுமே போடல. என்னைய போய் புறான்றீங்களே, ஏ பாவிகளா, உங்க ஒண்ணுமே போடலையே, நான் பேசாம தானே இருக்கேன். ஏன் தான் இப்படி பேசுறீங்க? ஆ பத்து பிரியா அசிங்கமா பேசினால அவ தான் முந்தாச்சு குந்தாச்சு. தெரியாதுப்பா யாருன்னு, அவ எவ்வளோ தெரியல. ஆ பிள்ளைய அசிங்க அசிங்கமா பேசுறா. மொத நம்மளை இப்படி திருப்பி பார்க்கணும், இப்படி பார்க்கணும். பா தெரியுதா? மொத தெரியலையே, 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 தெரியவே இல்லையே. அப்பா அப்ப மூடிக்கிட்டு இருக்கணும், சரியா? உன்னை வந்து ஒன்னே ஒன்றை விட்டு செஞ்சீங்கன்னா மூடிக்கிட்டே இருங்க. ஆ மூடிக்கிட்டே இருங்க. உங்க கதையெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எனக்கு மதுரைக்காரங்களை பேசினா ரொம்ப கோவம் சத்தியமாக வரும். அப்புறம் ரெண்டாவது எனக்கு உண்மையானவங்களையும் பேசினா எனக்கு ரொம்ப அவங்கள பற்றி தெரிஞ்சாதானே நம்ம இப்போ சண்டை போட முடியும். அதனால் இப்போ எல்லாருக்குமே எனக்கு இது நெருப்பு கோழி நெருப்பு கோழின்னு வந்துட்டான். எவனோ தெரியல, ஏன் ஏன் டிபியை போட்டு வந்துட்டான். ஆ எங்கே போகிற சொல்லு, நல்லா தெரியுது ஐயா. ஆ அதனால் அதனால் பேசக்கூடாது, சரியா? நாளைக்கு நான் வர்றேன். ஆ ஜியோ நாளைக்கு நான் வர்றேன். ஆ சரியாப்பா? சரிப்பா. என் லைவ் இன்னைக்கு விடிய விடிய ஓடுப்பா. என்னப்பா செய்யலாம்? விடிய விடிய எல்லாரும் போட்டுட்டு தூங்குறாங்க. எதுக்கு? ஏ நெருப்பு கோழி எப்படா வெளியே போடா. ஐயோ யாருன்னு தெரியல. வளர்மதி பேத்தி அது. நானும் பட்டாம்பூச்சி போகிற லைவ். சரி சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கப்பா. ஆயா பத்திரமா இரு. ஆ ஆயா உனக்கு தப்பாக மெசேஜ் பண்ணாங்க. சரிப்பா, ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ரமேஷ் யாரு? ரமேஷ் இங்கே இருங்க, யார் யாரும் மன்னிச்சுக்கோங்க, என்னை தப்பாலாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் தப்புப்பா. யாரும் யாரும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்க. ஆ நாங்கள் எங்கள் மதுரைக்காரங்களுக்குள்ளே அடிச்சுக்குருவோம், பிடிச்சிக்குருவோம். அடே சிக்கா, அடே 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 அடேடுவோம் அப்படின்னுவோம். ஆ சரி பாய் மாமா, நாளைக்கு போவோம் வா, பாய் பாய் பாய். எனக்கு இன்றைக்கி தூக்கம் வருது சரிங்களா? நீங்களும் போய் தூங்குங்க, நான் போய் தூங்குறேன். எல்லாருக்கும் வாழ்க வளமுடன் வெற்றியுடன். ஏதாவது தப்பு தவறாக பேசினேன்னா மன்னிச்சிருங்க. பத்து பிரியா நீ பயப்படாதடி. பத்து பிரியா மதுரை வில்லாபுரம் பயப்படாதடி. நீ எங்கள் வயசுக்கு மூத்தவங்களோ இளையவங்களோ எனக்கு தெரியாது. மகன் ஓகே மாம்ஸ் ஏன்னா தெரியாது எனக்கு. இப்போ தான் சமீபமாக சமீபம் மூணு நாளாக தான் தெரியும். அதனால் வந்து அதுலேயும் இன்னைக்கு காதால் கேட்டேன், நீ யாருக்கு செஞ்சால் யாருக்கு என்ன வலிக்குதா, என்ன வலிக்குது? ஐயோ இனிமேல் பேசக்கூடாது. பண்ணு மாயா ரமேஷ் அப்படியா? இரு வரேன் வரேன் சரியா? என்னால் வந்து எல்லாரும் எல்லாம் நல்லா நிம்மதியாக தூங்குங்க. காலையிலக்கு நல்லா வெள்ளை நான் எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு நல்லா கக்குசில கடப்படா கடப்படா கடப்பா புற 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 போய் பேண்டுட்டு நல்லா பத்து குசுவை போடுங்க. குசுவை போட்டு காலையில் பாத்ரூமில் போய் பேண்டுட்டு காலையிலக்கு வெள்ளை நான் எந்திரிங்க. மதுரையில் எங்களுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறியா? ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு. என் பேரை ஒருத்தன், என் பேர் சொல்லக்கூடாது, மதுரை செல்லூர் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆயா யாராவது உன்னைய கா இது பண்ண சொல்லு ஆயா அப்படின்னு. பத்து பிரியா பயப்படாதடி, ஆள் ரெடியாக இருக்கு, வச்சாம இரு. இந்த எத்தனை பேரங்க இருக்காங்க, விட்டுருவாங்களா உன்னைய? அங்க பிள்ளை உன்னை பற்றி எப்படி நல்லா பேசுகிறாங்க பாரு. நல்ல பிள்ளை, நல்லா இருக்கும் சரியா? பத்திரம் தூங்குறேன், வச்சிரவா, பாய் சியோ. எல்லாரும் தூங்குங்க, நானும் தூங்குறேன். மேக்கப்லாம் கழிச்சிட்டு தூங்கணும் சரிங்களா? செல்ல குட்டிங்களா தூங்குறேன், பயப்படாதீங்க. குட் நைட், நாளைக்கு வருவோம்.